Dhinam oru vasanam. நீதிமொழிகள் ஒன்பதாவது அதிகாரம் வசனம் ஆறு. பேதைமையை விட்டு விலகுங்கள், அப்பொழுது பிழைத்திருப்பீர்கள். புத்தியின் வழியிலே நடவுங்கள் என்று விளம்புகிறது. விளக்கம்: நண்பனே, உனக்கு ஃபேஸ்புக் மூலமாக ட்விட்டர் மூலமாக ஏராளம் நண்பர்கள். ஆனால் நீ வாழும் பகுதியில் எத்தனை பேரோடு நல்ல நட்பு வைத்திருக்கிறாய்? நீ பாராத, நேரில் பழகாத பலரோடு நட்பு எல்லையை விரிவாக்கி கொண்டிருக்கிறாயே. நீ பார்க்கின்ற பழகுகின்ற எத்தனை பேருக்கு உன்னுடைய அன்பு உண்மை என்பது விளங்கி இருக்கிறது? நீ அறியாதவர்களிடமும் நீ இதுவரை நேரில் பாராதவர்களிடமும் நேரத்தை பற்றி கவலைப்படாமல் சாட் பண்ணி பெருமைப்படுகிறாயே. நீ அறிந்தவர்களிடத்திலும் நீ நேரில் பார்த்தவர்களிடத்திலும் அதுபோல் நேரம் செலவிட்டு உன் அன்பை வெளிப்படுத்த உனக்கு மனமில்லாமல் போவது என்ன? உன்னை அறிந்த தெரிந்த ஒரு சிலருக்கு கூட நீ ஒரு நல்ல நண்பனாக அறியப்படாத போது உலகெங்கிலும் ஓராயிரம் நண்பர்கள் உனக்கிருந்தாலும் அதில் என்ன மேன்மை? உன்னுடைய அன்றாட வாழ்வின் நிகழ்வுகளை எல்லாம் புகைப்படம் எடுத்து எல்லோரும் பார்க்க வைக்கின்றாயே, உன்னுடைய உண்மை நிலைகளை ஒரு சிலராவது பார்க்க முடிகிறதா? அருகில் இருப்பவனிடத்தில் அன்பாக பேசாமலும் அன்புடன் அவனுக்கு சில உதவிகள் செய்யாமலும் வாழ்ந்து கொண்டே ஆன்லைன் மூலம் நீ அநேகரோடு நட்புறவு கொள்வதால் நீ அன்பானவன் ஆகிவிடுவாயா? நண்பனே, உனக்கு எத்தனை நண்பர்கள் என்பதில் பெருமைப்படாதே. நீ எத்தனை பேருக்கு நல்ல நண்பன் என்று பார். வெறும் பொழுதுபோக்கிற்காக நட்பு வட்டத்தை விரிவாக்காதே. உன்னுடைய அன்பு உண்மையானது, நேர்மையானது, தூய்மையானது, ஒழுக்கமானது என்பதை ஒரு சிலருக்கு விளங்கச் செய். சமூக வலைத்தளங்கள் மூலமாக அநேகரோடு பழகுவதை விட ஆக்கப்பூர்வமாக அன்புடன் அருகில் இருப்பவர்களோடு பழகுவதே மிகவும் அவசியமானது. வலைதள நண்பர்களுக்கு உன் ஃபேஸை தான் காண்பிக்க முடியும். அருகில் இருப்பவர்களுக்கு உன்னுடைய இருதயத்தை காண்பிக்க முடியும். பெற்றோரை நேசியாமல், வாழ்க்கை துணையை நேசியாமல், உடன் இருப்பவர்களை நேசியாமல், உலகத்தில் எங்கெங்கோ இருப்பவர்களை நேசிக்கும் மனிதர்கள் ஃபேஸ்புக்கில் ஏராளம் உண்டு. நீயும் அவர்களில் ஒரு நபராக இராதே. ஃபேஸை அல்ல, இருதயத்தை பார்க்கும் தேவனுக்கு நல்ல நண்பனாய் இரு. அந்த நட்புறவினால் எல்லோருக்கும் நல்ல நண்பனாய் இரு. ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் அன்பும் அக்கறையும் கொண்ட நல்ல நட்புறவோடு அனைவரோடும் இணைந்து வாழ கிருபை பாராட்டும். ஆமென்.